வணக்கம். இன்று vaikasi visagam, முருகனுக்கு மிக உகந்த நாள். மிக உகந்த நாள் என்று சொல்வதை விட முருகப்பெருமான் அவதரித்த ஒரு அற்புதமான நாள். முருகனை போன்ற அழகுடைய குழந்தை வேண்டுமா? முருகனை போன்று அவதாரம் எடுக்க வேண்டிய குழந்தை உங்களுக்கு வேண்டுமா? நீங்கள் இன்று வைகாசி விசாகத்தை கொண்டாடுங்கள். குழந்தை இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு எல்லாம் வரப்பிரசாதம் இந்த வைகாசி விசாகம். கண்டிப்பாக குழந்தை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேரும் இன்று முருகனை வழிபாடு செய்யுங்கள். இப்பொழுது முருகப்பெருமான் கதையை பார்ப்போம் வாருங்கள். குழந்தை வரம் வேண்டுமென்றால் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகம் அதை வணங்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதாவது விசாக வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பார்கள். சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகம். சிவபெருமானோட வடிவமாகவே அவதரித்தவர்தான் முருகன் என்பது சங்க இலக்கியங்கள் மூலியமாகவும் புராணங்கள் மூலியமாகவும் நமக்கு தெரிந்த விஷயம். முருகப்பெருமான் இப்படி அவதரித்த அந்த நன்னாள்தான் vaikasi visagam. அதாவது வைகாசி மாத விசாக நட்சத்திரத்து அன்றுதான் இந்த ஆறு முகங்களை கொண்ட முருகப்பெருமான் அவதரித்தாராம். தேவர்கள் மட்டுமின்றி உலக உயிர்கள் அனைத்தும் உயர்வு பெறும் வகையில் சிவபெருமான் நடத்திய திருவிளையாடலால் முருகப்பெருமான் வந்துதித்த இந்த நாள்தான் வைகாசி விசாகம். வைகாசி மாதம் வரும் விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டால் இந்த உலகத்தில் வாழும் மக்களுக்கு நல்ல வளமான வாழ்க்கை அமையும். எதிரிகள் இருந்தால் விலகுவார்கள். பாசம் என்பது பெருகும். எதிர்ப்புகள் இருந்தால் தகர்க்கப்படும். இந்த நாளில் குடை, மோர், பானகம், தயிர் சாதம் போன்றவற்றை தானம் செய்தால் குலம் தழைக்கும் என்பது முன்னோர்களின் வாக்கு. சரி, இந்த முருகப்பெருமான் அவதரித்த கதையையும் வைகாசி விசாகம் அன்று அதிகாலையில் விநாயக பெருமானை வழிபட்டு வீட்டின் பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் வைக்க வேண்டும். அதற்கு முன்னால் ஐந்து முக விளக்கு வைத்து அதில் ஐந்து வித எண்ணெய் ஊற்றி ஐந்து வித புஷ்பங்களை சமர்ப்பித்து ஐந்து வகை பழங்களை அர்ப்பணித்து முருகனுக்கு பிடித்த அப்பமான கந்தரப்பத்தை செய்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். கந்த சஷ்டி கவசத்தை கண்டிப்பாக வீட்டில் உள்ள அனைவர்களும் பாட வேண்டும். இந்த நாளில் முருகப்பெருமானை நல்லெண்ணெயில் அபிஷேகம் செய்து வழிபட்டால் வாழ்வில் அனைத்து காரியங்களும் நன்மையாகவே நடக்குமாம். அதற்கு முருகன் மிகப்பெரிய அருள் புரிவாராம். பசும்பாலால் அபிஷேகம் செய்தால் உங்களுடைய ஆயுள் கூடுமாம். பதினாறு வகையான செல்வங்களில் முதன்மையானதாக இருப்பது குழந்தை செல்வம்தான். அப்படிப்பட்ட குழந்தை செல்வத்தை அருள்வதில் முருகப்பெருமானை தவிர அவருக்கு நிகர் வேறு யாரும் இல்லை என்பார்கள்.
குழந்தை பாக்கியத்திற்காக இன்றும் கோவில் கோவிலாக ஏறி இறங்குபவர்களை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த நிலையில் இருப்பவர்கள் எல்லாம் வைகாசி விசாக நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்தால், அதாவது அடுத்த வருஷம் வைகாசி விசாகத்துக்குள் கையில் குழந்தை இருக்குமாம். குழந்தை பாக்கியத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு தந்து விடுவாராம்.